வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு என்பது நேற்றைய தினம் நடைபெற்றது. பிந்தைய வருடங்களை விட கூடுதலாக இந்த வருடம் என்பது பல்வேறு தொகுதிகளில் வாக்கு அதிகமாகவே பதிவாகி இருப்பதா தேர்தல் ஆணையம் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. இன்னும் ஒரு குறிப்பிட்ட கூடுதல் தகவல் என்ன அப்படின்னாக்க, பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடக்கூடிய 10 நாடாளுமன்ற தொகுதிகளிலுமே பல்வேறு பிந்தைய வருடங்களில் இல்லாத அளவிற்கு இந்த வருடம் அதிகபட்சமான வாக்குகள் என்பது பதிவாகி இருக்கிறதா. இந்த தேர்தலை பொறுத்தவரை பாமக ஹிட்டனா ஒரு உளவுத்துறை அமைச்சிருந்தாங்க. இந்த உளவுத்துறையின் வாயிலாக 10 நாடாளுமன்ற தொகுதிகளுக்குமே அந்த உளவுத்துறையை நேரடியாக செல்ல வைத்து அதனுடைய உண்மையான கள நிலவரம் என்ன, நேற்று தினத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையான கள நிலவரம் என்ன, யாருக்கு அதிகபட்சமான வாக்குகள் விழுந்திருக்குது, யாருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க களம் என்பது சாதகமா இருக்குது, எந்த தரப்பு வேட்பாளர் டஃப் கொடுப்பாங்க, அதாவது காம்படிட்டிவ்ல டஃப் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு பல்வேறு தகவல்களை சேகரிச்சிருக்கிறாங்களாம். இந்த தகவல்கள் எல்லாமே அந்த உளவுத்துறையின் வாயிலாக பாமகவினுடைய தலைமைக்கு செல்ல பாமகவினுடைய தலைமையுமே உற்சாகமா இருக்கிறதா ஒரு தகவல் என்பது தற்போது வெளிவந்திருக்கின்றது. என்ன அந்த தகவல், என்ன அந்த டேட்டா அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில விரிவா பார்ப்போம். பாமக மொத்தம் 10 நாடாளுமன்ற தொகுதியில போட்டிட்டாங்க. இதுல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னாக்க, நேற்று தினம் ஒரு ஹைப்பான விஷயம் என்னன்னா, மொத்தம் தமிழ்நாட்டுல 39 நாடாளுமன்ற தொகுதி இருக்கு. இந்த 39 நாடாளுமன்ற தொகுதியில மொத்தம் வந்து 10 தொகுதிகள்ல அதிகபட்சமான வாக்குகள் என்பது பதிவாகியிருக்கின்றது. அதுல குறிப்பிட்ட 2 தொகுதிகள் தான் டாப் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குது. ஒன்னு கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சியில 75.67%. இதுதான் 39 தொகுதிகளிலுமே முதல் இடத்துல இருக்குது. இரண்டாம் இடத்துல பார்த்தோம் அப்படின்னாக்க தருமபுரி 75.44% என்பது பெற்றிருக்கிறாங்க. கள்ளக்குறிச்சியில பார்த்தோம் அப்படின்னாக்கா தேவதாஸ் உடையார் பாமக சார்பா போட்டிட்டாரு. அந்த தொகுதியில தான் இந்த 75% ஓட்டு வந்து பெற்றிருக்கிறாங்க. மொத்தம் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அடுத்தது தருமபுரி, தருமபுரியில பாமகவினுடைய கேண்டிடேட்டா திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் களமிறக்கப்பட்டாங்க. அந்த தொகுதியில தான் குறிப்பிட்டு என்ன சொல்றாங்கன்னா, எந்த வருஷமே இந்த அளவுக்கு வந்து ஓட்டு பதிவாகாது, இந்த தடவை எல்லாருமே வந்து ஓட்டு போட்டாங்க, 100க்கு 75% பேர் அங்க ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அடுத்து அரக்கோணத்துல வழக்கறிஞர் திரு பாலு அவர்கள் நின்னாரு. அந்த தொகுதியில மொத்தமா 73.92% ஓட்டு என்பது போல இருக்குது. அந்த நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஆரணியில பாமகவினுடைய மாநில பொறுப்புல இருக்கக்கூடிய திரு கணேஷ்குமார் அவர்கள் போட்டிட்டாரு. 73.75% என்பது அந்த பூத்துல, அதாவது அந்த தொகுதியில ஓட் போல இருக்குது. அடுத்து சேலத்துல வந்து அண்ணாதுரை அவர்கள் போட்டிட்டாரு. 73.55% என்பது அந்த பேங்க்ல வந்து ஓட் பேங்க்ல வந்து போலா இருக்குது. நெக்ஸ்ட் வந்து விழுப்புரம், விழுப்புரத்துல பாமகவினுடைய பட்டியல் சமூக பிரிவுல இருக்கக்கூடிய திரு முரளிசங்கர் அவர்கள் போட்டிட்டாரு. 73.49% என்பது அந்த தொகுதி முழுவதுமே மொத்தமா ஓட்டு என்பது நேற்று போலா இருக்குது. காஞ்சிபுரத்துல திரு ஜோதி வெங்கடேசன் அவர்கள் திரு தனி தொகுதி, இந்த தொகுதியில பாத்தீங்கன்னா 72.99% ஓட்டு என்பது போல இருக்குது. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா கடலூர், கடலூர்ல வந்து நம்முடைய பொது வேட்பாளர் தான் அவர் சொல்லணும், திரு தங்கர் பச்சான் அவர்கள். அவரு போட்டியிட்ட அந்த தொகுதியில மொத்தமாக 72.40% ஓட்டு என்பது போலா இருக்குது. அடுத்தது மயிலாடுதுறையில திரு மா க ஸ்டாலின் அவர்கள் போட்டிட்டாரு. அங்க 71.45% என்பது ஓட்டு போலா இருக்குது. திண்டுக்கல்ல பாமகவினுடைய மாநில பொறுப்புல இருக்கக்கூடிய திரு திலகமாமா அவர்கள் போட்டிட்டார். அந்த தொகுதியில மொத்தம் 71.37% என்பது ஓட்டு என்பது போலிங்கா இருக்குது. மொத்தம் 39 தொகுதியில இந்த 10 தொகுதியில அதிகபட்சமான வாக்குகள் என்பது போலா இருக்கிறதா. இதுல மோர் பாசிட்டிவ் தொகுதின்னு இருக்குது இல்லையா, இதுல நாம ஃபில்டர் பண்ணி ஒரு 5 தொகுதியை, இந்த தொகுதிகளில் கூடுதல் வெற்றி வாய்ப்பும் என்பது இருப்பது போன்ற ஒரு கருத்தை நேற்றுக்கு வந்து அந்த உளவுத்துறை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்களா. அந்த 5 தொகுதி எது அப்படின்னாக்க தருமபுரி, ஆரணி, மயிலாடுதுறை, கடலூர், அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்க விழுப்புரம். இந்த 5 தொகுதி தான் நிறைய அதிகமான வாய்ப்புள்ள தொகுதியாக கருதப்படுகின்றது. அதுலயும் ஃபில்டர் பண்ணி ரொம்ப முக்கியமா இதுல பெரிய மாற்றம் நடந்திருக்குது, பெரிய அளவுல வந்து ஒரு பெரிய சேஞ்ச் ஏற்பட்டிருக்குதுன்னு சொன்னோம்னா இந்த 4 தொகுதியை தான் ஃபில்டர் பண்ணி 10ல இந்த 4 எடுக்க முடியுது. மீதம் இருக்கக்கூடிய 6 தொகுதி குறித்து இதை பத்தி விரிவு பண்ணிட்டு அப்புறமா அதை பேசுவோம். தருமபுரியில என்ன ஒரு ஹைலைட்டா நேற்று நடந்திருக்குது அப்படின்னாக்க, பாமகவை வீழ்த்த வேண்டும் என்று எண்ணிய திமுகவினுடைய உண்மை முகத்தை அறிந்த மக்கள் திமுகவிற்கு வாக்களிக்காமல் மாம்பழத்திற்கு வாக்களித்துள்ளதாக ஒரு தகவல் என்பது கிடைத்திருக்கின்றது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்க அதிமுக எப்படியாவது பாமகவை வீழ்த்த வேண்டும், திமுக ஜெயிச்சாலும் பரவாயில்லன்னு நினைச்ச அதிமுகவினுடைய அந்த உண்மை முகத்தை அறிந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணிருக்கிறாங்கனாக்க மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க. நியூட்ரல் ஓட்டர்ஸ் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க ரெண்டுத்தையுமே கம்பேர் பண்ணி பார்த்து நமக்கு திமுக வந்தாலும் பிரயோஜனம் இல்லை, அதிமுக வந்தாலும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அதிமுகவுக்கு பிரதமர் வேட்பாளரே கிடையாது. திமுக வந்தாங்கன்னா மோடி தான் பிரதமர், இவர் என்னால பண்ண போறாரு, இவர் தான் எதிர்முதிர்மா எப்போதுமே பூனை மாதிரி பூனை எலிமா இருந்துட்டு இருக்கிறாங்களே, அப்ப பிரயோஜனம் இல்லை. எப்போதுமே வந்து ஒரு பரஸ்பர நல்லுணர்வோடு மத்திய அரசு கூட பாமக வந்து கிட்டத்தட்ட கடந்த 10 வருஷமா கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அவங்களும் நிறைய முறை மக்களுக்கான பல்வேறு பிரச்சனைகளை எடுத்து பேசியிருக்கிறாங்க. சோ அதனால இந்த பகுதி வளர்ச்சி அடையணும், முன்னேற்றம் அடையணும்னா நாம பாமகவுக்கு தான் ஓட்டளிக்கணும்னு சொல்லிட்டு இங்க இப்ப சொன்னோம் இல்லைங்களா, இந்த 75.44% ஓட்டுல கிட்டத்தட்ட 62% ஓட்டு தருமபுரியில மாம்பழத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போலா இருக்கிறதா. சோ தருமபுரியில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பு என்பது உறுதி செய்யப்பட்டதாகவே களத்தகவலும் உளவுத்துறையினுடைய தகவலும் தெரிவிக்கிறாங்க. அடுத்து ஆரணி தொகுதி நாம எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஆரணி தொகுதியிலுமே ஒரு பெரிய சேஞ்ச் ஏற்பட்டிருக்கின்றது. என்னன்னா கிட்டத்தட்ட ஆரணி, செய்யாறுன்னு சொல்லிட்டு 3 முக்கிய பகுதிகள் இருக்குது. அந்த ஆரணி, செஞ்சி, செய்யாறுலாம் இருக்குது இல்லையா, அதுல இந்த ஆரணி பகுதி, செஞ்சி பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு கிராமத்தை சார்ந்த விவசாய மக்கள் எல்லாமே மாம்பழத்திற்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்களா. காரணம் என்னன்னு கேட்டா திமுகவினுடைய ஆட்சியில தான் நம்மளுடைய நிலங்கள் எல்லாமே கையகப்படுத்தி இங்க சிப்காட் அமைக்க போறதா சொன்னாங்க. அப்ப அதிமுக நமக்கு வந்து போரா இல்ல, திமுகவை சார்ந்தவர்கள் நமக்கு எதிர்பார்ந்தாங்க. வேற எந்த கட்சியும் குறிப்பிட்டு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் விசிகா கூட நமக்காக வந்து போரா இல்ல. கணேஷ்குமார் அவர்களை பாமகன்னு பாக்குறதை விட கணேஷ்குமார் அவர்கள் இந்த பகுதியில ஏற்கனவே ஒரு எம்எல்ஏவா இருந்தாரு, அவர் வந்தார் அப்படின்னாக்கா நமக்கு நல்லது செய்வாரு, அதனால நம்ம வந்து அவர் ஆதரிப்போம்னு சொல்லிட்டு திமுக அதிமுகவை வீழ்த்தக்கூடிய அளவிற்கு அங்க இருக்கக்கூடிய மக்கள் உள்ளார்ந்து உளமாற பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களித்திருக்கிறாங்களா. சோ அதனால டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு தொகுதியா ஆரணி தொகுதி என்பது தற்போதைய காலத்துல அமைந்திருக்கின்றது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்க மயிலாடுதுறை. மயிலாடுதுறை தொகுதியை பொறுத்த வரைக்குமே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கேண்டிடேட் சூஸ் பண்ணிட்டு அவங்க அனௌன்ஸ் பண்ணக்குள்ள ஒரு ஃபேவரா இருந்திருக்குது. காரணம் என்னன்னா, வேற யாரோ சம்திங் எக்ஸ்ஆர்ஒய் ஒரு கேண்டிடேட் போட்டாங்கன்னா இந்த அளவுக்கு உறுதியா நம்மளால டஃப் கொடுக்கணும்னு சொல்ல முடியுமானா நிச்சயமா அது கேள்விக்குறியாதான் இருக்கும். பட் திரு மா க ஸ்டாலின் அவர்களை போட்டது வந்து இறுதி வரைக்கும் டஃப் அடிக்கிறதுக்கான பல்வேறு வாய்ப்பு இருக்குது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னாக்க, அவர் அந்த பகுதியில் அனைத்து தரப்பு மக்களுக்குமே இயல்பா பழகக்கூடியவர். இன்னொரு வந்து நமக்கு வந்து மைனஸ் பாயிண்டா இருந்தது என்ன அப்படின்னாக்க, திமுக அந்த இடத்துல நிக்காம காங்கிரஸ் பகுதியில ஒரு வழக்கறிஞர் வேட்பாளர் நிறுத்துறாங்க. அடுத்தது அதிமுக வந்து ஒரு வேட்பாளர் நிறுத்துறாங்க. பட் காங்கிரசினுடைய வேட்பாளரை அங்க இருக்கக்கூடிய திமுகவினரை ஏற்றுக்கொள்ளலையா. அதனால இவங்களுக்கு போடுறதுக்கு பதிலா நம்ம மா க ஸ்டாலின் அவர்களுக்கே போட்டலாம்னு சொல்லிட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாற்று சமுதாயம் பிளஸ் வன்னியர்கள், திமுக வன்னியர்கள் பாமகவுக்கு ஆதரவு தெரிவிச்சதா சொல்லப்படுகின்றது. அதிமுகவில் என்ன அப்படின்னாக்கா, அதிமுகவில் நம்ம போறது பிரயோஜனம் இல்லை. ஏன்னா மா க ஸ்டாலின் மகன் வந்து எல்லாருக்குமே நல்லா தெரியும். நம்ம அதிமுகவுக்கு ஆதரவு கொடுத்து தோல்வி அடைய செய்து பிரதமர் வேட்பாளர் தெரியாத ஒரு கட்சிக்கு நம்ம வந்து ஓட்டு போறதை விட நம்ம மா க ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய பல்வேறு பெரிதொரு சமுதாயத்தை சார்ந்த மக்கள் எல்லாமே மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில மாம்பழத்திற்கு அதிகபட்சமாக வாக்களித்திருப்பதாக தெரிய வருகின்றது. இறுதி வரைக்குமே அதாவது நம்மளுடைய இந்த எலெக்ஷன் ரிசல்ட் டேட்ல பெரிய அளவுல திருப்பு முனையை அந்த மயிலாடுதுறை என்பது ஏற்படுத்துன்றதுல எந்தவித ஒரு சந்தேகமும் கிடையாது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்க கடலூர். கடலூர் பத்தி நம்ம அவசியம் பேசி ஆகணும். ஏன்னா நேற்றைய முன்தினம் வரைக்குமே இருந்த களமே வேற. ஆனா நேற்றைய தினம் வந்து மாறி இருக்கக்கூடிய களம் வேற மாதிரி மாறிடுச்சு. என்ன இங்க பெரிய அளவுல ஒரு மோட்டிவேஷன் அண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க கான்ட்ரவர்சி ஏற்பட்டிருக்குதுனாக்க, திமுக சார்பா காங்கிரஸ் நிக்குது. காங்கிரசினுடைய வேட்பாளர் யாரு? திரு விஷ்ணு பிரசாத் அவர்கள். ஆனா அந்த பகுதியில எப்படி ப்ரொஜெக்டா இருக்குது, அவரு வந்து அன்புமணியுடைய மச்சான், அவருக்கு ஓட்டு போடுறதுக்கு இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான், இவருக்கு போடவே கூடாதுன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் என்ன பண்றாங்கன்னா, விஷ்ணு பிரசாத்துக்கு போட வேணா, ரெண்டு பேரும் ஒண்ணுதான் சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு வெறுப்பு உணர்வு இருக்குது. சோ அவங்களுடைய ஓட்டு எல்லாமே தேமுதிகவுக்கு போட்டாங்க, முரசுக்கு போட்டாங்க, சிவகொழுந்து அவர்களுக்கு. சோ அதனால பட்டியல் சமுதாயத்தினுடைய வாக்கு வரும்னு நினைச்சிட்டு இருந்த திமுக காங்கிரஸுக்கு மைனஸ் பாயிண்டா அமைஞ்சிருக்குது. அதிமுக காரங்க என்ன பண்ணிருக்கிறாங்கன்னாக்க, நாம ஏன் முரசுக்கு போடணும்னு சொல்லிட்டு திமுகவை சார்ந்தவங்களுக்கோ அல்லது அதிமுகவை சார்ந்தவருக்கு போறதுல புண்ணியம் இல்ல, தங்கர் பச்சான் இந்த மண்ணை சார்ந்தவர், சோ அதனால அவருக்கு போட்டு அவரை ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு அதிமுகவை சார்ந்த வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னாக்க, பாமகவினுடைய வேட்பாளரான திரு தங்கர் பச்சான் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. இந்த நியூட்ரல் ஓட்டர்ஸ் இருக்கிறாங்க இல்லையா, படித்த வாக்காளர்கள், அடுத்து பொது உடைமை வாய்ந்த வாக்காளர்கள் எல்லாமே ஒப்பிட்டு பார்க்கல ஆரணியில வந்து நின்று அவங்க ஒண்ணுமே அவங்க பண்ணலன்றதுனாலதான் இன்னைக்கு இங்க வந்து விஷ்ணு பிரசாத் நிக்கிறாரு, அவரால் பிரயோஜனம் கிடையாது. சிவகொழுந்து ஏற்கனவே வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வந்து ஒண்ணு மாற்றம் இல்லை. சோ அதனால நாம வந்து இந்த முறை தங்கர் பச்சான் அவர்களை ஆதரிக்கும் சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய படித்த பட்டதாரி இளைஞர்கள் மற்றும் பொது உடைமை சார்ந்த வாக்காளர்கள் எல்லாமே நேற்றுக்கு தங்கர் பச்சான் அவர்களுக்கு வாக்கு செலுத்தியிருப்பதாக அங்க இருக்கக்கூடிய மக்களும் சரி, உளவுத்துறையும் சரி, அங்க இருக்கக்கூடிய முகவர்களும் சரி தெரிவிச்சிருக்கிறாங்க. சோ பெரிய அளவுல யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு காம்படிட்டிவான தொகுதியா கடலூர் தொகுதியுமே மாறி இருக்குது. சோ அதர்வைஸ் இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய அந்த 6 நாடாளுமன்ற தொகுதியுமே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அரக்கோணமா இருக்கட்டும், காஞ்சிபுரமா இருக்கட்டும், சேலமா இருக்கட்டும், அடுத்தடுத்து இருக்கக்கூடிய தொகுதிகள் எல்லாமே பாமகவிற்கு எப்போதும் இயல்பாக வரக்கூடிய வாக்கினை விட ஒரு 2-3% என்பது கூடுதலாக விழுந்திருக்கின்றது. சோ அது காம்படிட்டிவ் கொடுக்குமா அப்படிங்கிறத நாம் அந்த எலெக்ஷனுடைய ரிசல்ட் டே அன்னைக்கு தான் பார்க்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்க சேலம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாமகவினுடைய வேட்பாளரை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக, பாமகவை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக அங்க இருக்கக்கூடிய இலையை சார்ந்து இருக்கக்கூடிய கட்சி என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா எல்லாருக்குமே ஓட்டுக்கு 200 ரூபாய் கொடுத்திருக்கிறாங்க. சோ அது போல திமுக என்ன பண்ணிருக்குன்னா, என்ன ட்விஸ்ட்னா எல்லாருமே வன்னியர்கள், வன்னியர்களோடு வன்னியர்களை மோதவிட்டு வன்னியர்களுடைய வாக்கை பிரிக்க வைத்து பட்டியல் சமுதாயத்தினுடைய வாக்கை திமுகவுக்கு திசை திருப்பதற்காக வன்னியரின் போல வன்னியர் என்பவர்கள் வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க மத்தியில ஒரு பிரபகண்டாவை உருவாக்கி இருக்கிறாங்களா. சோ அதனால சேலத்தை எடுத்துக்கிட்டோம்னா பெரிய அளவுல காம்படிட்டிவ் இருக்கும். யாருக்கு வெற்றி அப்படிங்கிறத விட இங்க இறுதி வரைக்குமே இவங்களா அவங்களா அப்படின்ற கேள்விக்குரிய அந்த தொகுதியில குறிக்க வைக்கும். அரக்கோணத்தை எடுத்துக்கிட்டோம்னாக்க அந்த பணம் முதல்ல என்ன பண்ணுது அப்படின்னாக்க பெரிய அளவுல பணத்தை இறக்கி அங்க இருக்கக்கூடிய மக்களை விலைக்கு வாங்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கின்றது. சோ அரக்கோணம் தொகுதியில வழக்கறிஞர் பால் அவர்கள் முடிந்த அளவுக்கு அவருடைய கேம்பெயின் அடிச்சிருக்கிறாரு. நல்ல ஓட்டுமே நேற்று போலிங் ஆனதா சொல்லியிருக்கிறாங்க. சோ அதுவுமே வந்து ஒரு காம்படிட்டிவ் தொகுதியா இருக்குது. அடுத்து காஞ்சிபுரம் பார்த்தோம் அப்படின்னாக்க காஞ்சிபுரம் திமுக எந்த அளவுக்கு அவங்களால வந்து மக்கள் மத்தியில ஒரு அவதூறு அப்படி இப்படி இதெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ண முடியும், அதெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி நேற்றைய தினமும் ஒரு காம்படிட்டிவான ஒரு போல் டேவா கூட மாத்திருக்கிறாங்க. சோ அதை பேஸ் பண்ணி பார்க்கல எலெக்ஷன் டே ரிசல்ட் அன்னைக்கு காஞ்சிபுரம் தொகுதி என்பது பெரிய அளவுல காம்படிட்டிவ் தொகுதியா இருக்குதும். அடுத்து திண்டுக்கல் பார்த்தோம் அப்படின்னாக்கா திண்டுக்கல் என்பது தென் மாவட்டத்தினுடைய மிக முக்கியமான தொகுதியா பார்க்கப்படுகின்றது. எதிர்த்தரப்புல கம்யூனிஸ்ட்லாம் நிற்கிறாங்க. சோ அவங்களுடைய வாக்கும் இவங்களுடைய வாக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான சமமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சோ இந்த தொகுதி குறித்த நிலவரமுமே பாட்டாளி மக்கள் கட்சி அதாவது எப்படி எதிர்பார்க்கிறாங்கன்னாக்க நமக்கு வெற்றி வாய்ப்பு தோல்வி வாய்ப்பு அப்படிங்கிறத விட ஓட் பர்சன்ட் பிந்தைய தேர்தலை விட கூடுதலாக இருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய எண்ணமா இருக்குது. சோ அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னாக்க விழுப்புரம் என்பது நம்ம இப்ப கடைசியா பேசணும்னு சொல்லியிருந்தோம். விழுப்புரத்துல நேற்றைய தினமே பார்த்தோம் அப்படின்னாக்க பல பூத்துல என்ன பண்ணிருக்கிறாங்கன்னாக்க இங்க விசிகாவை சார்ந்தவர்கள் திரு முரளிசங்கர் அவர்களுடைய புகைப்படத்தெல்லாம் கிழிச்சிருக்கிறாங்க. சின்னத்தை மக்களுக்கு தெரியாத அளவுக்கு வெளியில கிழிச்சிருக்கிறாங்க. பல்வேறு அராஜகத்துல ஈடுபட்டிருக்கிறாங்க. இருப்பினும் கூட இந்த முறை விழுப்புரம் தொகுதியில பாமக வாங்கக்கூடிய வாக்கு சதவீதம் என்பது பாமகவினுடைய சக்தியையும் வேட்பாளரினுடைய பிரச்சார யுக்தியையும் வேட்பாளருடைய பிரச்சார வலிமையுமே வெளிக்கொண்டு வரும் அப்படிங்கிறதுல எந்தவித ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சோ இப்ப நம்ம அந்த இந்த 4 தொகுதியை தவிர்த்து இந்த தருமபுரி, ஆரணி, மயிலாடுதுறை, கடலூரை தவிர்த்து எஞ்சி இருக்கக்கூடிய 6 தொகுதியுமே வெற்றி வாய்ப்பு இல்லையா அப்படின்னு நம்ம சொல்ல வரல, காம்படிட்டிவா இருக்கும். Who is the winner அப்படின்றத ஐடென்டிஃபை பண்றதுல பெரிய அளவுல காம்படிட்டிவா இருக்கும். ஏன்னா இந்த தொகுதிகள் எல்லாமே இந்த 6 தொகுதியில பணங்கள் விளையாடப்பட்டிருக்கின்றன, பல்வேறு அவதூறுகள் விளையாடப்பட்டிருக்கின்றன, வேட்பாளருக்கு எதிரான பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்து தான் இவர்கள் வந்து களத்தையே சந்திச்சிருக்கிறாங்க. வழக்கறிஞர் பால் வந்து விலை போயிட்டானே சொல்லிட்டாங்க. சோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த தொகுதிகள் வந்து காம்படிட்டிவான தொகுதியா இருக்கும். எப்படி இருந்தாலுமே பாமகவினுடைய உளவுத்துறை இந்த தகவலை அவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்த்ததுமே பாமக தரப்புல சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா, வெற்றி தோல்வி என்பது இயல்பானது. பிந்தைய தேர்தலை விட வாக்கு சதவீதம் என்பது எந்த அளவிற்கு வாங்குறோம் அப்படிங்கிறது தான் நமக்கு அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு போகன்றதான் அவங்களுடைய ஒரு ஆத்ம திருப்தியான சந்தோஷத்தை வர வச்சிருக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள், பிஜேபி கூட pmk அலையன்ஸ் போச்சுன்னா பிஎம்கேவோட பல்வேறு பிரச்சனைகள் வரும், பிஎம்கேவால எந்த இடத்துலயுமே ஓட் பர்சன்ட் கூட காட்ட முடியாதுன்னு சொன்ன அந்த நபர்கள் எல்லாமே பரவாயில்லன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த தேர்தல் இருக்கணும் அப்படிங்கிறதா எல்லோருடைய எண்ணமாவும் இருக்குது. அதனாலதான் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பலமுறை சொன்னாரு, 2024 அப்படிங்கிறது, 2024 அப்படிங்கிறது ஜஸ்ட் ஃபார் semi final, இது வந்து ஒரு டெஸ்ட் கேம் மாதிரி தான், ஃபைனல் ரிசல்ட் ஃபைனல் கேம் அப்படிங்கிறது 2026 தான். இப்ப இந்த தொகுதி, இந்த 10 நாடாளுமன்ற தொகுதியில குறைஞ்சபட்சம் ஒரு 4 சட்டமன்ற தொகுதி ஒரு தொகுதிக்கு அடங்கு வச்சுக்கிட்டா கூட 40 சட்டமன்ற தொகுதியை பாமக தேர்ந்தெடுக்க போது 40 சட்டமன்ற தொகுதியில மோர் கான்சன்ட்ரேட்டிவ் கொடுத்து 2025ல இருந்து இதுக்கான பணியை தொடங்கி 2026ல 40ல 30 தொகுதியை வெல்லும் அப்படிங்கிறதா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பெரும் எண்ணமாக இருக்கிறதாக கருதப்படுகின்றது. சோ இந்த 10 நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் வெற்றியோ தோல்வியோ அது பெரிதல்ல, வாக்கு சதவீதமும் மக்கள் மத்தியில பெற்றிருக்கக்கூடிய நம்பிக்கையும் தான் இங்க வெற்றியாக பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில வரக்கூடிய 4ஆம் தேதி எதிர்பார்த்து நம்ம எல்லாருமே காத்துட்டு இருப்போம். வெல்வோம் என்கிற நம்பிக்கையோடு களமாடுவோம், இலக்கை நோக்கி பயணிப்போம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.